நாம டயரை வந்து கவுத்தி அது மேலே ஒரு ட்ரே போட்டு மூடி வச்சிருக்கோம். இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, குட்டி கோழி குஞ்சுங்க, வான்கோழி குஞ்சுங்க இருக்குதுங்க. ஸோ இதுங்க கிட்ட வந்து ஸ்டார்டர் ஃபுட் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த 4 கோழிங்களும் பார்த்தீங்கன்னா, வான்கோழிங்களும் பக்கத்துலேயே தான் எப்பவுமே உட்காந்துருக்கும். ஸோ அதுலேருந்து எப்படியா நம்ம திருடி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து மக்காச்சோளமாவும் அந்த தவிடு அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கனால, அதில் வந்து அவங்களுக்கு பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படிங்கிறதுனால திருடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நான் இப்போ வெளியே போய் மறந்துட்டேன். ஒரு 2 மணி நேரமாக வந்து நான் மறந்து வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால இப்போ வந்து என்னால் தண்ணி வைக்க மறந்துட்டேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா, தாகத்தில் எல்லாமே வந்து அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கும் ஒதுங்கிறதுக்கு நிழல் வந்து கம்மியாக இருக்கிறதுனால அது வாய்ங்களை பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஒரு தாகத்தில் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம நாய் வந்து ஒன்று வெளியே இருக்குது. ஸோ இவர் பேர் மணி. இவரும் பார்த்தீங்கன்னா வந்து தாகத்தில் வெயிலில் நின்னுட்டு இருக்காரு. என்னை வீட்டுக்குள்ளே விடு, நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சின்ன விஷயத்தை கூட மறக்காமல் இருக்கணும். ஏன்னா ஃபுட்டு காலி ஆயிடுச்சா, இல்லை வேஸ்ட் ஆயிடுச்சா, இல்லை கீழே கொட்டிடுச்சா, தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வெயில் அடிக்கும் போது நம்ம பார்க்கணும். இந்த கோழி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே டயர்ட் ஆயிடுச்சு. இதுக்கு வந்து கண் வந்து கொஞ்சம் சரியாக தெரியாது. ஏன்னா கொஞ்சம் சொட்டு மருந்து வந்து நம்ம வேக்சின் போடும்போது 2-3 சொட்டு ஜாஸ்தியாக போட்டாச்சு. ஸோ அப்போத்துலேருந்து அந்த கோழிக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.